அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவமயம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளைத்த தேகம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் வந்து எப்போவுமே மெல்லியதாகவே இருக்கும் பார்த்தீங்களா, ஒல்லியாகவே இருப்பாங்க. அவங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்களுக்கு என்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, லக்னாதிபதி வக்கிரமானாலோ, லக்னத்தில் வக்ர கிரகங்கள் இருந்தாலோ, அஸ்தமனமானாலோ எப்பொழுதும் ஒல்லியான தேகத்துடனே இருப்பார். மேலும் லக்னத்தில் சனி, சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இருந்தாலோ, இந்த கிரகங்களின் வீடுகளில் லக்னாதிபதி அமர்ந்தாலோ, இந்த கிரகங்களுடன் லக்னாதிபதி கூடியிருந்தாலோ அந்த ஜாதகர் எப்பொழுதும் இளைத்த தேகத்துடனே இருப்பார். அடுத்தபடியாக ராசி கட்டத்தில் சூரியன் நின்ற வீட்டில் அம்ச கட்டத்தில் சந்திரனும், ராசி கட்டத்தில் சந்திரன் நின்ற வீட்டில் அம்ச கட்டத்தில் சூரியனும் அமைந்த ஜாதகர் எப்பொழுதும் இளைத்த தேகத்துடனே இருப்பார். நன்றி.